உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு பத்து முப்பத்தி ஆறுக்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இது இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ninety nine point nine nine percentage சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன, புக்தி த த என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் nine double eight four five three zero one four six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். ரிஷபராசி நேயர்களே, மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி வரை உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும், ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷபராசிக்கு என்னென்னலாம் சொல்கிறது, எந்தெந்த கிரகங்கள் கிரக மாற்றங்கள்லாம் என்னென்ன சொல்கிறது. பொதுவாக மே மாதத்தில் எடுத்துட்டோம்னு சொன்னால் ரிஷபராசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பயிற்சி ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மே பதினாலு ஒரு குரு பயிற்சி வருது. அந்த குரு பயிற்சி நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பஸ்தானம் சுகஸ்தானத்துக்கு வரார், இரண்டாம் இடத்துக்கு வரார். ஸோ ஒரு ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கும் போது சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஜாதகத்தில் இருக்குது. ஏன்னா ரிஷபராசி பொறுத்தளவுக்கு ஏற்கனவே என்ன வாங்கியாச்சு, நிறையா அடி வாங்கியாச்சு, அவப்பயிர் வாங்கியாச்சு. எவ்வளவு கஷ்டப்படணுமோ, எவ்வளவு எந்தெந்த இடத்துலலாம் அவமானப்படணுமோ எல்லா இடத்துலையும் சொல்லிக்க முடியாத அளவுக்கு அவமானப்பட்டாச்சு. அவமானப்பட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேர் ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. சரி, எப்படியும் அடுத்தது நம்மளால் சமாளிக்க முடியும், ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்னு. அந்த நம்பிக்கை கண்டிப்பாக வீண் போகாது ரிஷபராசி பொறுத்தளவுக்கு. என்ன அப்படின்னா ரிஷபராசி பொறுத்தளவுக்கு முதல் விஷயம், திருமணத்திற்கு எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு திருமணம் கண்டிப்பாக கூடி வரும். கல்யாணம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது இரண்டாம் திருமணமாக இருக்கட்டும், அல்லது சொல்கிறேன்னு கோச்சிக்காதீங்க, மூன்றாவது திருமணமாக கூட இருக்கட்டுமே, இந்த ரிஷபராசி பொறுத்தளவுக்கு கல்யாணம்னு கூடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நான் முதல்ல முதல் முதல்ல இப்போ ஒரு நீங்கள் ஒரு கல்யாணம் பண்ண போகிறீங்க, கல்யாணம் பேச போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் தடங்கள் இல்லாமல் சில விஷயங்களை நல்லபடியாக அந்த திருமண விஷயங்கள்லாம் பேசி முடியறதுக்கான வாய்ப்புகள் நன்னா இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள்லாம் வேக வேகமாக சில விஷயங்கள்லாம் செஞ்சு படபடப்பு, சில விஷயங்கள்லாம் அவசரப்பட்டு சில விஷயங்கள் அவசரப்பட்டு சில காரியத்தில் இறங்கி சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடங்களாகி இன்றைக்கி என்ன செய்யறதுன்னே தெரியாத அளவுக்கு சில விஷயங்கள் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர். அப்படி இருக்கும் பொழுது அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒரு நல்ல ஒரு புரிதல் இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பேசுவாங்க. புதிய முயற்சிகள் கணவன் மனைவி சேர்ந்து எடுக்கக்கூடிய சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. இது எப்போ இந்த மே மாதம் ஒன்றுலேருந்து பதினஞ்சு தேதி வரைக்கும் வந்துடும். இந்த பதினஞ்சு தேதிக்கு மேலே இந்த முப்பது முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் வந்து எப்படி இருக்கும்னு கேட்டால், யாராவது ஒருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்போ தான் கொஞ்சம் அந்த பண விஷயத்தில் சண்டை போடுவாங்க. அப்படியே கொஞ்சம் சுமூகமாக போயின்னு இருக்கிற மாதிரியே இருந்து ஒரு புயல் கிளம்பும்.
பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது தான், நான் சொல்கிறது தான், நீ சொல்கிறது தான்ற மாதிரி என்ன தான் அந்த கணவர் கஷ்டப்பட்டாலுமே அந்த இடத்துல சில விஷயத்தில் சொ கேட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போய்டும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இப்போ இப்போ நான் சொல்கிற மாதிரி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோ. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், இடம் சம்பந்தமான விஷயங்கள் ரிஷபராசி பொறுத்த அளவுக்கு இந்த பூர்வீக சொந்த சம்பந்தமானதுங்கிறது கொஞ்சம் கேள்விக்குறியில் இருக்கும். ஒரு இடம் வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஒரு சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஸோ அதில் குறையில்லாமல் ஓரளவுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிப்பு சம்பந்தமானது அப்படின்னு எடுத்துட்டா படிப்பு நல்லா வரும். குழந்தைகள் வந்து எதிர்பார்த்திருக்கக்கூடிய படிப்புகள், படிப்பு இல்லாமல் இப்போ இந்த சம்மர் சீசனில் இப்போ ஏதாவது ஒரு குழந்தைகள் ஏதாவது ஒன்று படிக்கணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுடைய திறமை வெளிப்படும். ஏதாவது ஒரு விஷயத்தில் சேர்த்து விட்டிங்கன்னா அதில் நல்ல திறமை வெளிப்படுத்துவார்கள், நல்லா அமோகமாக இருப்பாங்க. ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தனியார் உத்தியோகமாக இருந்தால், உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உத்தியோக மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏதாவது சில விஷயத்தில் நான் இந்த வருஷத்தில் இந்த மே மாதத்தில் உத்தியோகம் மாறுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, தனியார் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த சில நேரத்தில் அந்த வேலை மாற்றம் அப்படிங்கிறது அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சில பேருக்கு அந்த மாற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஏதாவது ஒரு விஷயத்தில் மாறுவாங்க, ஏதாவது ஒரு ஊருக்கு மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இந்த பிரிதல், இந்த கணவன் மனைவி அப்படிங்கிறது அந்த பிரிதல் அப்படிங்கிறது உண்டு. ஏதாவது ஒரு காரணத்துக்காக கொஞ்சம் தனித்தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. அது அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும், அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு மாறுதல் போய் தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம் சில விஷயங்கள். சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா பொய்யான சில விஷயங்களை சொல்லி அதன் மூலமாக மாட்டிண்டு பிரச்சனை வந்து இந்த லஞ்சம்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வெளிப்படையாகவே இந்த இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தாறாம் தேதி வரைக்கும் இந்த அரசாங்கத்தில் இப்போ கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூழ்நிலை மாட்டிக்கொள்ளக்கூடிய அவப்பெயர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நீங்கள் எப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், அந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நான் அந்த வேலையில் இல்லை, உங்களுக்கு தான் அந்த விஷயம் தெரியும். ஆனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அல்ல நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னா உங்கள் விருப்பம் அதெல்லாம். ஏன்னா அந்த சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. இந்த மாதத்தில் இந்த நாளில் இந்த இதில் இந்த மாதிரிலாம் வரும் அப்படிங்கிறது சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. அதை நான் சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் உடல் நலத்தில் அதிகமாக கவனம் செலுத்துங்க. பெண்கள் சம்மந்தப்பட்டவங்க உடல்நிலையில் கவனமாக செலுத்துக்கோங்க. ரெண்டாவது, சகோதர சகோதரிகள் வெளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சிறு சிறு வம்பு சண்டைகள் வந்து மறையும். ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே போல் நல்ல விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் கூடி வரும், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும், யோகமாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் நல்லா யோகமாக இருக்கும். நான் எந்த விஷயத்துலலாம் வந்து சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் நெகட்டிவாக சொல்கிறேனோ அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அதே போல் அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஆறு, பதினஞ்சு, இருபத்தி நாலு, அஞ்சு, இருபத்தி ஒன்று இதெல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு தேதியாக அமையும். புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்கும். ஆதி திருவரங்கம் போயிட்டு வாங்க. முதல் பெருமாள் கோவில் என்று சொல்லக்கூடிய திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதி திருவரங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. நாலரை ஆறு சாயங்காலத்தில் பிரதோஷ வழிபாடு அப்படின்னு வரும்போது சிவபெருமானுக்கோ நந்திக்கோ சுவாமி அம்பாள் சேர்ந்து இருக்கக்கூடிய உற்சவமூர்த்திக்கோ பால் அபிஷேகம், பசும்பால் அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க அந்த நாளில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நெஞ்செரிச்சல் அப்படிங்கிறது வரும். அதே போல்